அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். விசிக 2 தொகுதிகளிலும் வெற்றி பெறுமா? விழுப்புரத்தில் இழுபறியா? 18வது மக்களவைத் தேர்தலானது ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி தமிழகத்தில் ஒரே கட்டமாக நடைபெற்றது. தமிழகத்தில் 4 முனை போட்டி நிலவியது. தமிழகத்தில் திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்று இருந்தது. விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தனி தொகுதிகளை ஒதுக்கி இருந்தது திமுக தலைமை. ஒன்று சிதம்பரம் தனி தொகுதி, மற்றொன்று விழுப்புரம் தனி தொகுதி. சிதம்பரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய தலைவரான திரு தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டிருந்தார்கள். விழுப்புரம் தனி தொகுதியில் அக்கட்சியினுடைய பொதுச் செயலாளரான திரு துரை.ரவிக்குமார் அவர்கள் போட்டியிட்டு இருந்தார்கள். இந்த இரு தொகுதிகளிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெறுமா என்பதை பற்றியே இப்பொழுது நாம் காண உள்ளோம். 2019ஆம் ஆண்டும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2 தொகுதிகளை ஒதுக்கியிருந்தது திமுக. சிதம்பரம் தொகுதியில் அக்கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் பானை சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். விழுப்புரம் தொகுதியில் போட்டியிட்ட துரை.ரவிக்குமார் அவர்களோ உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டிருந்தார். ஆனால் இந்த முறை இருவரும் பானை சின்னத்திலேயே போட்டியிட்டிருந்தார்கள். சென்ற முறை திருமாவளவன் வெறும் 3000 வாக்குகள் வித்தியாசத்திலேயே வெற்றி பெற்றிருந்தார். ரவிக்குமார் அவர்கள் 1 லட்சத்திற்கும் அதிகமான வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருந்தார். அதற்கு ஊடகங்கள் கூறிய கருத்து என்னவெனில், ரவிக்குமார் அவர்கள் உதயசூரியன் சின்னத்தில் போட்டியிட்டதால் அவர் எளிதாக வெற்றி பெற்றுவிட்டார். விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்களோ பானை சின்னத்தில் போட்டியிட்டதால் தான் அவரது வெற்றி என்பது கேள்விக்குறியாக இருந்தது. இறுதி வரை இழுபறிக்கு பின்பு 3000 வாக்குகள் வித்தியாசத்தில் மட்டுமே அவரால் வெற்றி பெற முடிந்தது என்று கூறினார்கள். இந்த முறை இருவரும் தனி சின்னத்தில், அதாவது பானை சின்னத்தில் போட்டியிட்டதால் திருமாவளவன் மற்றும் ரவிக்குமாரினுடைய வெற்றி சாத்தியமா எனவும் கேட்கப்பட்டது. சிதம்பரம் தொகுதி கள நிலவரம். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் கடலூர் மாவட்டத்தில் 3 தொகுதிகள் உள்ளடங்கி உள்ளன. அவை புவனகிரி, சிதம்பரம், காட்டுமன்னார்கோவில் தனி தொகுதிகள் ஆகும். இதேபோன்று அரியலூர் மாவட்டத்தில் 2 தொகுதிகள், ஜெயங்கொண்டம், அரியலூர் போன்றவைகள் ஆகும். பெரம்பலூர் மாவட்டத்தில் உள்ள குன்னம் என மொத்தமாக 3 மாவட்டத்தில் பரந்து விரிந்து காணப்படுகிறது சிதம்பரம் தனி தொகுதி. சிதம்பரம் தனி தொகுதி என்பது தொல் திருமாவளவன் அவர்களினுடைய சொந்த தொகுதி. இவர் குன்னம் தொகுதியைச் சார்ந்தவர்.
சிதம்பரம் தனி தொகுதி என்பது ஒரு காலத்தில் காங்கிரஸ் கட்சியின் கோட்டையாக நிலவியது. பின்பு பாட்டாளி மக்கள் கட்சி இங்கு 3 முறை வெற்றி பெற்று தனது கோட்டையாக மாற்றி வைத்திருந்தது. இதன் பின்பு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிட்டதற்கு பின்பு பாமக தற்பொழுது அங்கு போட்டியிடுவதை நிறுத்தி கொண்டது. விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தலைவரான தொல் திருமாவளவன் அவர்கள் சிதம்பரம் தொகுதியில் 5 முறை போட்டியிட்டுள்ளார். அதில் 2 முறை வெற்றி பெற்றுள்ளார். தற்பொழுது 6வது முறையாக போட்டியிட்டு உள்ளார். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியின் மொத்த வாக்காளர்கள் 15,10,915 பேர். பெண் வாக்காளர்கள் 7,61,206 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,49,623 பேர். மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 86 பேர். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருக்கக்கூடியவர்கள் பறையர்களே ஆவார்கள். சுமார் 33% பறையர்கள் இங்கு வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து கணிசமாக வன்னியர்களும் வாழ்கிறார்கள். இவர்கள் 28-30% பேர் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து முதலியார்கள், பார்க்கவகுல உடையார்கள், இஸ்லாமியர்கள், ரெட்டியார்கள், யாதவர்கள், தேவேந்திரகுல வேளாளர்கள் போன்றோர்களும் இங்கு கணிசமாக வாழ்கிறார்கள். சிதம்பரம் நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் வேட்பாளர்கள்: திமுக கூட்டணியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி இடம்பெற்றுள்ளது. அக்கட்சியின் தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். அதிமுக சார்பில் இங்கு சந்திரகாசன் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் திருமதி கார்த்தியாயினி அவர்களும், நாம் தமிழர் கட்சியின் சார்பில் திருமதி ஜான்சிராணி அவர்களும் போட்டியிடுகிறார்கள். பட்டியலின மக்கள் அனைவரும் திருமாவளவன் அவர்களுக்கே தங்களது வாக்குகளை செலுத்தி விடுவார்கள். இதேபோன்று வன்னியர்களினுடைய வாக்கு என்பது உடைகிறது. ஏனெனில் திமுக கூட்டணிக்கு 3-5% செல்லும் என்றும் கூறப்படுகிறது. குறிப்பாக அரியலூர் மாவட்டத்தில் உள்ள வன்னியர்கள் பாட்டாளி மக்கள் கட்சியின் மீது அதிருப்தியில் உள்ளதாகவும், இங்கு சற்று அதிகமாகவே வன்னியர் வாக்குகள் திமுக கூட்டணிக்கு செல்லும் என்றும் கூறப்படுகிறது. இதேபோன்று சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகளும் கணிசமாக விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு செல்லும். குறிப்பாக காட்டுமன்னார் கோவில் தனி தொகுதி, சிதம்பரம் தொகுதிகளில் சிறுபான்மையினர் அதிகமாக வசிக்கிறார்கள். புவனகிரி தொகுதி, அரியலூர் தொகுதி, ஜெயங்கொண்டம் தொகுதி போன்ற 3 தொகுதிகளில் வன்னியர்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். சிதம்பரம், காட்டுமன்னார் கோவில், குன்னம் தொகுதிகளில் பட்டியலின மக்கள் கணிசமாக வசிக்கிறார்கள். எனவே அனைத்தையும் கூட்டி கழித்து பார்த்தால் திருமாவளவன் அவர்களுக்கே வெற்றி என்பது சாதகமாக உள்ளது. இரண்டாவது இடத்தை அதிமுகவின் சந்திரகாசன் அவர்கள் பெறுவார்கள் என்றும், மூன்றாவது இடத்தைத்தான் கார்த்தியாயினி அவர்களால் பெற முடியும் என்றும் கூறப்படுகிறது. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி. விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி திண்டிவனம் தொகுதி, வானூர் தனி தொகுதி, விக்கிரவாண்டி தொகுதி, விழுப்புரம் தொகுதி, திருக்கோவிலூர் தொகுதி மற்றும் உளுந்தூர்பேட்டை தொகுதி என மொத்தமாக 6 சட்டமன்ற தொகுதிகள் இடம்பெற்றுள்ளன. இது விழுப்புரம் மற்றும் கள்ளக்குறிச்சி என 2 மாவட்டங்களில் அடங்கி உள்ள தொகுதி ஆகும். விழுப்புரம் தனி தொகுதியில் திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள
விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான துரை.ரவிக்குமார் அவர்களும்,
அதிமுகவின் சார்பில் திரு பாக்கியராஜ் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். பாரதிய ஜனதா கட்சியின் சார்பில் பாட்டாளி மக்கள் கட்சியின் திரு முரளிசங்கர் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். நாம் தமிழர் கட்சியின் சார்பில் இயக்குனர் களஞ்சியம் அவர்கள் போட்டியிடுகிறார்கள். விழுப்புரம் தொகுதியின் வாக்காளர்கள் 14,94,259 பேர். பெண் வாக்காளர்கள் 7,53,638 பேர். ஆண் வாக்காளர்கள் 7,40,412. மூன்றாம் பாலின வாக்காளர்கள் 209. இங்கு வெற்றியை தீர்மானிக்கக்கூடிய சக்திகளாக இருப்பவர்கள் பறையர்களே. சுமார் 33% பறையர்களும் 31% வன்னியர்களும் வசிக்கிறார்கள். இவர்களைத் தொடர்ந்து துளுவ வேளாள உடையார்கள், பார்க்கவகுல உடையார்கள், இஸ்லாமியர்கள், நாயுடுகள், ரெட்டியார்கள், முதலியார்கள், அருந்ததியர்கள், செட்டியார்கள் வசிக்கிறார்கள். விழுப்புரம் தொகுதியை பொறுத்தவரையிலும் வன்னியர்களினுடைய வாக்கு என்பது பாட்டாளி மக்கள் கட்சிக்கு விழுந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதேபோன்று பட்டியல் இன மக்களினுடைய வாக்குகள் திமுக கூட்டணிக்கு விழுந்துவிடும். சிறுபான்மையினர்களினுடைய வாக்குகளும் திமுகவிற்கே செல்லும். இங்கு துளுவ வேளாளர்கள் எனப்படக்கூடிய உடையார்கள் மற்றும் பார்க்கவகுல உடையார்களின் வாக்கு எவருக்கு செல்கிறதோ அவர்கள்தான் வெற்றி பெற முடியும் என்று கூறப்படுகிறது. பறையர்கள் அதிகமாக வசிக்கும் விழுப்புரம் தொகுதியில் 28% வாக்குகள் திரு துரை.ரவிக்குமார் அவர்களுக்கு விழும் என்றும், 2-3% வாக்குகள் அதிமுக மற்றும் நாம் தமிழர் கட்சிக்கு பிரிந்து செல்லும் என்றும் கூறப்படுகிறது. பட்டியலின மக்களின் வாக்குகள் பாட்டாளி மக்கள் கட்சிக்கு கிடைப்பதற்கு வாய்ப்பில்லை. இதேபோன்று
வன்னியர்களின் வாக்குகள்
அதிமுக கூட்டணிக்கு 5% வாக்குகள் விழுந்துள்ளது என்றும், திமுக கூட்டணியில் உள்ள விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு 2% வாக்குகள் விழுந்துள்ளது என்றும் கூறப்படுகிறது. ஏனெனில் CV Shanmugam அவர்களும் வன்னியர் சமூகத்தைச் சேர்ந்தவரே. பாட்டாளி மக்கள் கட்சி அதிமுகவோடு கூட்டணி அமைக்காததால் இத்தொகுதியில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி வெற்றி பெற்றாலும் பரவாயில்லை, பாட்டாளி மக்கள் கட்சி வெற்றி பெறக்கூடாது என்று தீவிரமாக களப்பணி ஆற்றினார். எனவே இங்கு வன்னியர்களினுடைய வாக்கு சிதைந்துள்ளது. வன்னியர்களினுடைய வாக்குகளில் 7% வாக்குகள் அதிமுக மற்றும் திமுக என்ற இரு கட்சிகளுக்கு சென்றுள்ளது. எனவே கள நிலவரத்தின்படி விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் பொதுச் செயலாளரான திரு துரை.ரவிக்குமார் அவர்கள் வெற்றி பெறுவதற்கே அதிக வாய்ப்புள்ளது.
அதே சமயத்தில் இத்தொகுதியில் அதிமுக இரண்டாவது இடத்தை பெறும் என்றும் பாட்டாளி மக்கள் கட்சி மூன்றாவது இடத்தை தான் பெறும் என்றும் கூறப்படுகிறது. இருப்பினும் இறுதி நேர கள நிலவரத்தின்படி
வெற்றி என்பது விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.
நன்றி.